மூன்றாவது மாத என் மனைவி அவனை தூக்கி கொண்டு வந்தார் அங்கே பார்த்து அவன் என்னை பார்த்து தாவியான் ஓடி போய் அவனை வாங்கி முத்தப்பட போனேன் அங்கிருந்த வாடல் அவனுடைய கையில் சின்ன குழந்தையுடைய பிஞ்சி கையில் பொட்டாறு இந்த மாதிரி போட்டு கேட்டான் வீடு அழுதான் நான் கேட்டேன் ஏ சார் குழந்தைய பிரிச்சு கொள்வன் நீ குற்றவாளி ஒரு கால் உனக்கு மனம் பேதரித்து அந்த குழந்தை போட்டுட்டியான என்று கேட்டான் நண்பர்களே तीन ये पढ़ी-बनी माँगा इसे पढ़ने के लिए पढ़े ही बितो रे अरे पहले भी वो राम ने कहा था हम माँगे नहीं ना तोड़े बे तोड़े बे क्या हम इन दिनों निकले यात्रा सुबह वो क्या होता है एक रब्बता क्या करने आता है अजीबो बाजी के प्रधान स्वर्ण अमृत से किधर क्या करने वाली हूँ मैं कोई कोई रब्बन

मिस्टर श्रीलंका मिस्टर महिपोरी मिस्टर भगवान भातो ड्रिंकिंग चारों वर्ड ड्रिंकिंग एल्डर ड्रिंकिंग भगवान भाते नहीं आते भाते उनका हाई जेलिंग जेलिंग भाते कंगरस है तांग भाते नहीं है चलिसा आगे ना ना इंद्र सुधर के टीला इंद्र का घर है परियां कोई साजिश करवा करवा आना इपढ़िया कोई था � ஒரே கட்சி ஒரே போட்டி கொண்டு வச்சாரு அந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற எனக்காக ஜனநாயகத்திற்காக நாட்டுக்காக நல்லதுக்காக இந்த முறைவை உருவாக்கி சிதம்பிக்கலாமா இரண்டாவது நான் சொல்றேன் இவ்வளவு கிட்டங்க செய்யறேன்னு சொல்ற உங்களுக்கு வேறு யாராவது வேட்பாளர் செய்வாங்க அந்த விஷயத்துக்கு ஒரு <laughs> சின்னத்துனாரு